இந்தியன் 2 உங்கள் அபிமான திரையரங்குகளில் வெற்றி நடை போடுகிறது.
ஃபேமிலி அவுட்டிங், ஏர்போர்ட் எப்பவுமே நமக்கு ஃபாஸ்ட் ட்ராக் தான்.
ரூபாய் 50 டிஸ்கவுண்ட் ஆக பெறுங்கள்.
குறைஞ்சது 8,000 ரூபாய் இல்ல 10,000 ரூபாய் தான் சம்பளம் கொடுப்பாங்க. அதுல என்னால சேவ் பண்ண முடியுமா?
25 வருஷம் 30 வருஷம் வேலை பார்க்குறாங்க, ரிட்டையர் ஆகுறாங்க, அதுக்கப்புறம் 35 வருஷம் பென்ஷன் வாங்குறாங்க. அவங்க பென்ஷன் வந்து டிஏ இன்க்ரீஸ் கொடுத்துட்டே இருக்காங்க. இதெல்லாம் இந்த நாட்டில் நடக்குது. அப்போ இப்படிப்பட்ட ஒரு நாட்டில் நீங்கள் 8,000 ரூபாய் இன்னும் சம்பளம் கொடுத்து கொண்டிருந்தால் இது குறைந்தபட்ச கூலி சட்டத்துக்கு எதிரானது. நீங்கள் வந்து இப்போது ஒரு டிரைவர்னால், ஒரு டிரைவராக இருக்கிற பொழுதே நீங்கள் வந்து ஒரு கண்டக்டர் செய்கிற வேலைகளை கவனிக்கணும், கற்றுக்கணும். நீங்கள் ஒரு கண்டக்டராக இருந்தால் நீங்கள் ஒரு பார்ட் டைம் போய் ஒரு டிரைவிங் கற்றுக்கணும், அல்லது வேறு ஏதோ ஒரு வியாபாரத்தை கற்றுக்கணும். எப்பயுமே வந்து நீங்கள் ஒரு செகண்ட் டேலண்ட் கர்வை டெவலப் பண்ணிக்கிட்டே இருக்கணும். நீங்கள் பார்ட் டைமாக வீட்டில் ஒர்க் பண்ணலாம், இன்னொரு இடத்துல போய் நீங்கள் ஒர்க் பண்ணலாம், அதையெல்லாம் தடுக்க மாட்டாங்க. நீங்கள் இரவு ஷிஃப்ட்டாக பண்ணலாம். நம்மக்கிட்ட இருக்கிற ரிசோர்ஸை நம்ம எக்ஸ்பேண்ட் பண்ணணும். நீங்கள் 4வது படியில் இருந்தால் நீங்கள் சம்பாதிக்கிறதுக்கு 6வது படியை பார்க்கணும். அவன் என்ன பண்ணுறான், ஏன் அவனுக்கு அந்த சம்பளம் கிடைக்குது, நான் என்ன பண்ணுவேன் அந்த இடத்துக்கு, ஸ்கில் அப்கிரேட் பண்ணணும். வெறும் வருத்தப்பட்டு பிரயோஜனம் இல்லை, அதை பண்ணுங்கள். ஒன்று நீங்கள் குவான்டிட்டியை கட் பண்ணுங்கள், இல்லைன்னா குவாலிட்டி கட். குவான்டிட்டினா நீங்கள் வந்து உணவில் சொன்னால் வருத்தமாக இருக்கும். நீங்கள் ஒரு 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 பொங்கல், ஒரு வடை, ஒரு காஃபி நீங்கள் சாப்பிட்றீங்கன்னா நீங்கள் சேமிக்கிறதுக்காக ஒரு வடையை தியாகம் பண்ணணும், வெறும் பொங்கல் சாப்பிடணும். அந்த வடை காசை மட்டும் நீங்கள் சேவ் பண்ணலாம். இதெல்லாம் ரொம்ப கொடுமை சொல்லுவதற்கு. நீங்கள் டிப்ளமா படிச்சிருந்தா இன்ஜினியரிங் படிங்க, நீங்கள் ஐடிஐ இருந்தால் டிப்ளமா படிங்க, இல்லை ஒரு சர்டிஃபிகேஷன் கோர்ஸ் பண்ணுங்கள். அதற்காக கடன் வாங்குங்க. கடன் தவறல்ல, எதற்கான கடன்? சாப்பிடக்கூட பத்தலைன்னா கடன் வாங்குங்க, பரவாயில்ல, அது தவறு கிடையாது. ஆனால் நீங்கள் பேரலாக உங்களுடைய ஏர்னிங் கெப்பாசிட்டியை என்ஹான்ஸ் பண்ணிக்கணும். நம்மக்கிட்ட இருக்கிற எதையாவது ஒன்றை தான் நம்ம வந்து சந்தைப்படுத்தி விலைப்படுத்தி தான் நாம் கொஞ்சத்தை உருவாக்கிக்கிட்டு நம்ம வெளியில் வர முடியும். அப்போது ஒன்று நம்ம நேரத்தை தெளிவாக வச்சுக்கிட்டு படிக்கணும். எவ்வளோ பேர் சும்மா உட்காந்துருக்காங்க, எத்தனை பேர் ஒரு ஒரு காவலாளி வேலை கிடைக்கிது, காவலாளி வேலையில் படிக்கலாமே.
sAVINGS அப்படிங்கிறத நம்ம நிறைய வாட்டி பேசிட்டோம் இன்டர்வியூஸ்ல. பட் குறைஞ்ச salary வாங்குவாங்கல்ல, ஒரு ஃப்ரெஷராக நான் இப்பதான் காலேஜ் முடிச்சுட்டு ஒரு வேலையில ஜாயின் பண்றேன் அப்படின்னும் போது எனக்கு ஒரு குறைஞ்சது 8,000 ரூபாய் இல்ல 10,000 ரூபாய் தான் சம்பளம் கொடுப்பாங்க. அதுல என்னால சேவ் பண்ண முடியுமா?
8,000 ரூபா 10,000 ரூபாயில் ஒரு பேச்சுலராக இருந்தால் ஒரு சின்ன அமௌண்ட்டும் சேவ் பண்ண முடியும். அதாவது நீங்கள் இப்போது வேலையே கிடைக்காம இருக்கிறவரோட தான் நம்ம கம்பேர் பண்ணணும். நம்ம எப்பயுமே சேவிங்கிற போது என்ன பண்ணணும்னா, நம்ம 6வது படியில் இருந்தால் 5வது படியில் இருக்கவங்க எப்படி வாழறாங்கன்னு பார்க்கணும். நம்ம 5வது படியில் இருந்தால் 4வது படியில் இருக்கவங்க எப்படி வாழறாங்கன்னு பார்க்கணும். 4வது படியில் இருந்தால் அதுக்கு கீழே இருக்கவங்க இருக்காங்க. இப்போது முதல்ல 8,000 சம்பளம் என்பதே இந்த நாட்டில் வந்து தவறு. இப்போ எவ்வளோ பேர் ஒர்க் பண்ணுறாங்க. ஒர்க் பண்ண பிறகு எனக்கு தெரிஞ்சு நிறைய பேர் 25 வருஷம் 30 வருஷம் வேலை பார்க்குறாங்க, ரிட்டையர் ஆகுறாங்க, அதுக்கப்புறம் 35 வருஷம் பென்ஷன் வாங்குறாங்க. அவங்க பென்ஷன் வந்து டிஏ இன்க்ரீஸ் கொடுத்துட்டே இருக்காங்க. இதெல்லாம் இந்த நாட்டில் நடக்குது. அப்போ இப்படிப்பட்ட ஒரு நாட்டில் நீங்கள் 8,000 ரூபாய் இன்னும் சம்பளம் கொடுத்து கொண்டிருந்தால் இது குறைந்தபட்ச கூலி சட்டத்துக்கு எதிரானது.
மினிமம் வேஜஸ் ஆக்ட் 1936ன்னு ஒரு சட்டம் இருக்குது. அந்த சட்டம் வந்து எந்தெந்த தொழில்களுக்குன்னு ஒரு அப்ளை பண்ணியிருக்காங்க. அநேகமாக ஒரு 10 பேருக்கு மேலே இருந்தாலே அந்த இடத்துக்கு அது பொருந்தும். அதனால இவ்வளோ குறைந்த சம்பளம் என்பது முதல்ல அதுவே தனியாக கவனிக்கப்பட வேண்டிய ஒன்று. ஆனால் வேறு வழி இல்லை, ஒரு ட்ரெயினியாக எடுக்கிறாங்க, அவங்களுக்கு வேலையே தெரியாது, அவங்களுக்கு நம்ம தான் கற்றுக் கொடுக்குறோம், அவங்களுக்கு சம்பளம் கொடுக்குறதே அதிகம், அவங்களால பிரயோஜனமே இல்லை. ஆனால் ஒரு ஒரு வருஷம் 2 வருஷம் கழித்து அவங்க அதுலேருந்து கற்றுக்கிட்டு அதுக்கப்புறம் பயன்படுற போது அவங்களுக்கு கூட சம்பளம் கொடுப்பாங்கன்னா ஓரளவுக்கு ஏற்றுக்கொள்ளக்கூடியது. ஒரு அப்ரண்டிஸ்க்கு, ஒரு ட்ரெயினிக்கு கொஞ்சம் ஸ்டைஃபண்ட், அதுக்கு பேர் சம்பளம் இல்லை. ஸ்டைஃபண்டுங்கிறது உபகார சம்பளம், கற்றுக்கிற பீரியடுக்கானது. அப்பயும் வேலை பார்ப்பாங்க. ஆக முதல்ல என்னுடைய கேள்விகள் வந்து, ஒரு அரசாங்கம் இது போன்ற குறைந்தபட்ச சம்பளங்களை இன்னும் கவனமாக அதிகப்படுத்த வேண்டும். இது வந்து விலைவாசி தொடர்ந்து உயர்ந்துகிட்டே போகுது, எல்லாருக்கும் தெரியும். இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் நம்ம வந்து மின்சார கட்டணங்களை உயர்த்துவதற்கு நமக்கு நியாயம் இருக்கிறது, பால் கட்டணத்தை உயர்த்துவதற்கு நியாயம் இருக்கிறது, நமக்கு வந்து வீட்டு வாடகை உயர்த்துவதற்கு நியாயம் இருக்கிறது, நமக்கு வந்து இது எல்லாம் செய்வதற்கு நியாயம் இருக்கிற போது சம்பளத்தை உயர்த்துவதற்கு ஏன் நியாயம் எதுவும் இல்லை? இப்போ அமைப்பு சாரா தொழிலாளர்கள் தான் இந்த மாதிரி இருக்கிறாங்க. அவங்களுக்கு தான் ஒரு தொழிற்சங்கங்கள் இல்லை, அவங்களுக்கு கேட்க வழி இல்லை, இல்லைன்னா ப்ரைவேட் எம்ப்ளாயர் வீட்டுக்கு போகணும்னு சொல்லிடுவாங்கங்கிற ஒரு சிரமம் இருக்கலாம். ஆனால் இது வந்து முதல்ல வந்து ஒரு மாரலாக தவறு, இது ஒரு அநியாயம். 8,000 7,000க்கெல்லாம் வந்து ஆட்களை வேலை வாங்குவது என்பது ரொம்ப அநியாயம். சரி, இந்த சூழ்நிலையை நாம் ஒரு பேட்டியில் ஒரு பேச்சில் நம்ம மாற்ற முடியாது. என்ன செய்ய வேண்டும் அப்படின்னு பார்த்தா, அவர்கள் வந்து நான் சொன்ன மாதிரி ஒரு படி கீழே நான் ஒரு 4-5 முறைகள் சொல்லுவேன். ஒன்று வந்து நீங்கள் உங்களுடைய இது முதல் கன்சர்ன் சொல்லிட்டோம். ரெண்டாவது வந்து அவர்களுக்கு சொல்கிறது வந்து, நீங்கள் ஒரு வேலைக்கு வந்துட்டால் அந்த வேலையை மட்டும் நம்பாதீங்க, நீங்கள் இன்னொரு விஷயத்த கற்றுக்குங்க. நீங்கள் ஒரு இடத்துல இருக்கிறீங்க, நீங்கள் வந்து இப்போது ஒரு டிரைவர்னால், ஒரு டிரைவராக இருக்கிற பொழுதே நீங்கள் வந்து ஒரு கண்டக்டர் செய்கிற வேலைகளை கவனிக்கணும், கற்றுக்கணும். நீங்கள் ஒரு கண்டக்டராக இருந்தால் நீங்கள் ஒரு பார்ட் டைம் போய் ஒரு டிரைவிங் கற்றுக்கணும், அல்லது வேறு ஏதோ ஒரு வியாபாரத்தை கற்றுக்கணும். எப்பயுமே வந்து நீங்கள் ஒரு செகண்ட் டேலண்ட் கர்வை டெவலப் பண்ணிக்கிட்டே இருக்கணும். நீங்கள் பார்ட் டைமாக வீட்டில் ஒர்க் பண்ணலாம், இன்னொரு இடத்துல போய் நீங்கள் ஒர்க் பண்ணலாம், அதையெல்லாம் தடுக்க மாட்டாங்க. நீங்கள் இரவு ஷிஃப்ட்டாக பண்ணலாம். நம்மக்கிட்ட இருக்கிற ரிசோர்ஸை நம்ம எக்ஸ்பேண்ட் பண்ணணும். ஒன்று டைம், இன்னொன்று எஃபர்ட்டு. இது ரெண்டு தான் ஒரு இண்டிவிஜுவல் கிட்ட யாரும் எடுக்க முடியாத எஃபர்ட்டு. நம்மளுடைய எஃபர்ட்டை இன்க்ரீஸ் பண்ணணும். நம்ம டைம் ஆஃப் முழிச்சிருக்கிற நேரம், வேலை செய்கிற நேரத்தை அதிகப்படுத்திக்கணும். இதில் நம்ம வருமானத்தை கூட்டிக்கலாம். அந்த தனிப்பட்ட வருமானத்தை மட்டும் நம்ம சேவ் பண்ணலாம். இது ஒரு வழி. ரெண்டாவது, எனக்கு அதுக்கும் வழி இல்லை, நான் ரொம்ப ட்ராவல் பண்ணி போய் நான் ஒரு இடத்துல இருக்கிறேன்னா இந்த வேலையில் இருந்து கொண்டே வேறு வேலை தேடுங்கள். நீங்கள் வந்து பெட்டர் வேலைக்கு நீங்கள் போங்க. நீங்கள் உங்களை தகுதிப்படுத்திக்கிங்க. நீங்கள் ஒரு வேலைக்கு போகிற போது நிறைய பேர் அங்கே வந்து நேரத்தை தான் செலவழிக்கிறார்களே தவிர அவங்க எதுவுமே கற்றுக்கிறது இல்லை. வேலை என்பதை எக்ஸ்பெண்டிங் எஃபர்ட்டுன்னு நினைக்கிறாங்க. நீங்கள் வந்து ஒவ்வொரு வேலையும் நீங்கள் 1 லட்ச ரூபா வாங்குறவர் கூட 5 லட்ச ரூபா வேலையை அந்த இடத்துலேருந்தே கற்றுக்கலாம்.
நீங்கள் அடுத்த மூவுக்கு, இப்போ நீங்கள் 4வது படியில் இருந்தால் செலவழிக்க 3வது படியை பார்க்கணும். நீங்கள் 4வது படியில் இருந்தால் நீங்கள் சம்பாதிக்கிறதுக்கு 6வது படியை பார்க்கணும். அவன் என்ன பண்ணுறான், ஏன் அவனுக்கு அந்த சம்பளம் கிடைக்குது, நான் என்ன பண்ணுவேன் அந்த இடத்துக்கு? ஸ்கில் அப்கிரேட் பண்ணணும். வெறும் வருத்தப்பட்டு பிரயோஜனம் இல்லை, அதை பண்ணுங்கள். அதற்கு பிறகு இது எல்லாம் போக நான் சேமிக்க என்ன வழின்னு சொன்னால், ஒன்று நீங்கள் குவான்டிட்டியை கட் பண்ணுங்கள், இல்லைன்னா குவாலிட்டியை கட் பண்ணுங்கள். குவான்டிட்டினா நீங்கள் வந்து இப்போது உணவில் சொன்னால் வருத்தமாக இருக்கும். நீங்கள் ஒரு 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 பொங்கல், ஒரு வடை, ஒரு காஃபி நீங்கள் சாப்பிட்றீங்கன்னா, நீங்கள் சேமிக்கிறதுக்காக ஒரு வடையை தியாகம் பண்ணணும், வெறும் பொங்கல் சாப்பிடணும். அந்த வடை காசை மட்டும் நீங்கள் சேவ் பண்ணலாம். இதெல்லாம் ரொம்ப கொடுமை சொல்லுவதற்கு. பட் ஆனால் ஒவ்வொரு காலகட்டத்தில் நாம் இருக்கிற ஒரு சூழ்நிலையில் அதுதான் பண்ணோம். டீ காஃபியை கட் பண்ணலாம். ஏதோ ஒன்று நம்ம செய்ய முடியும். போகிற போது வண்டியில் போயிடலாம், வரபோது நடந்து வரலாம். இன்னமுமா இப்படியெல்லாம் இருக்குன்னு எனக்கு உங்களுடைய கேள்வி கோவத்தை தான் உண்டாக்குது. இன்னமும் நம்ம நாட்டில் இப்படியெல்லாம் யோசிக்க வேண்டியது இருக்கா, இப்படியெல்லாம் சேமிக்க வேண்டியது இருக்கான்னு. அது செய்யலாம். எத்தனை பேர் காலையில் பேப்பர் போடுறாங்க? நீங்கள் வேலைக்கு வர்றதுக்கு முன்னாடி ஒரு ஒரு சின்ன ஒரு ஒர்க்கு, அதுக்கு ஒரு sAVINGS நீங்கள் பண்ணிக்கலாம். நீங்களே ஒரு எலக்ட்ரானிக் ரிப்பேர் கற்றுக்கிட்டு உங்கள் நண்பர்களுக்கு பண்ணி கொடுத்து அதில் ஒரு சின்ன saving எடுக்கலாம். இது செப்பரேட் ஏர்னிங் செப்பரேட் சேவிங்கிற மாதிரி பண்ணி கொஞ்சம் பில்டு பண்ணிட்டு கூடவே உங்கள் ஸ்கில்லையும் நீங்கள் பில்டு பண்ணிக்கிட்டே வந்தீங்கன்னா நீங்கள் நெக்ஸ்ட் ஜாபுக்கு மாறிக்கலாம். ரொம்ப நாள் இந்த சஃபகேஷன் இருக்க முடியாது. அந்த பெட்டிக்குள்ளே அடைக்கப்பட்ட போது இப்படித்தான் இருக்கலாம்.
வாங்குற சம்பளமே 8,000மோ 10,000மோ தான் இருக்கு. நான் ஊர்லேருந்து வந்து வேலை செய்கிறேன். எனக்கு இங்கே ரூம் ரெண்ட் இருக்குது. அதுவும் இல்லாமல் கரண்ட் பில் தனியாக, நான் போயிட்டு வர டிரான்ஸ்போர்ட்டேஷன் ஆஃபீஸ்க்கு நான் 3 வேளை ஃபுட்டு வெளியே தான் சாப்பிடணும் அப்படிங்கிறது எனக்கு அதுலேயே போயிடுமே. அந்த எக்ஸ்ட்ரா வேலை பார்க்குறதுக்கான ஒரு நேரமும் எனக்கு கிடையாது. அப்படின்னும் போது இதை நான் எப்படி மேனேஜ் பண்ணலாம் கடனே வாங்காம வெளியே?
இல்லை, இந்த பீரியடில் கடனே வாங்கக்கூடாதுன்னு நான் சொல்ல மாட்டேன். இப்போ வந்து உங்களுக்கு வந்து அடிப்படை ஆரோக்கியம் வேணும். ஒரு குறைஞ்சபட்சம் நீங்கள் சாப்பிடணும், குறைஞ்சபட்சம் நீங்கள் நல்லா இருக்கணும். நீங்கள் ஒரு பார்ட் டைம் கோர்ஸ் படிங்க. நீங்கள் டிப்ளமா படிச்சிருந்தா இன்ஜினியரிங் படிங்க. நீங்கள் ஐடிஐ இருந்தால் டிப்ளமா படிங்க. இல்லை ஒரு சர்டிஃபிகேஷன் கோர்ஸ் பண்ணுங்கள். அதற்காக கடன் வாங்குங்க. கடன் தவறல்ல, எதற்கான கடன்? சாப்பிடக்கூட பத்தலைன்னா கடன் வாங்குங்க, பரவாயில்ல, அது தவறு கிடையாது. ஆனால் நீங்கள் பேரலாக உங்களுடைய ஏர்னிங் கெப்பாசிட்டியை என்ஹான்ஸ் பண்ணிக்கணும். நீங்கள் அதை இம்ப்ரூவ் பண்ணிக்கணும். எப்படி நீங்கள் வாழ்க்கை முழுக்க 8,000 ரூபா சம்பளம் வச்சுக்கிட்டு சேமித்து நீங்கள் வெளியே வரவே முடியாது. நீங்கள் அந்த டப்பாவை பொத்துக்கிட்டு வெளியில் வந்து தான் ஆகணும். நீங்கள் அதை பொத்துட்டு வர்றதுக்கு என்ன வழின்னு நீங்கள் பார்க்கணும். எல்லா இடத்துலையும் 8,000 கிடையாது. அதே வேலைகளுக்கு கூட சம்பளம் கிடைக்கிறது இருக்குது. நமக்கு அதே திறனில் நம்ம மாட்டிக்கொண்டு இருக்க வேண்டும் என்பதில் வேறு வேறு திறன்கள் செய்யலாம். உடல் உழைப்பில் கூட செய்யலாம், திறன் அடிப்படையில் கூட செய்யலாம். இண்டஸ்ட்ரி மாறினா பெட்டராக இருக்கும் சேலரி. சில இண்டஸ்ட்ரிலாம் இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா இரவு வேலைக்கு கூட சம்பளம் இருக்கும், ஓவர் டைம் கொடுப்பாங்க. இரவு வேலைக்கு அடிஷ்னல் இரவுக்கு வரமாட்டாங்க நிறைய பேர். நாம் அப்போ அதுக்கு போகலாம். அது மாதிரி நம்மக்கிட்ட இருக்கிற எதையாவது ஒன்றை தான் நம்ம வந்து சந்தைப்படுத்தி விலைப்படுத்தி தான் நாம் கொஞ்சத்தை உருவாக்கிக்கிட்டு நம்ம வெளியில் வர முடியும். அப்போது ஒன்று நம்ம நேரத்தை தெளிவாக வச்சுக்கிட்டு படிக்கணும். எவ்வளோ பேர் சும்மா உட்காந்துருக்காங்க? எத்தனை பேர் ஒரு ஒரு காவலாளி வேலை கிடைக்கிது, காவலாளி வேலையில் படிக்கலாமே.
உங்கள் வேலையை நீங்கள் கரெக்டாக பார்த்துட்டு நீங்கள் படிக்கலாமே. நீங்கள் எக்ஸ்ட்ரா வீட்டில் இருந்தே நீங்கள் வந்து வேறு ஏதாவது, நான் ட்ரேடை சஜஸ்ட் பண்ணக்கூடாது, ட்ரேட் பண்ணி வெளியில் வர்றவங்க இருக்காங்க, அதில் போய் லூஸ் பண்ணுறவங்களும் இருக்காங்க நிறைய பேர். பட் நீங்கள் உங்களுடைய கேள்விக்கு நான் யோசிக்கிற போது எனக்கு தோன்றது வந்து, ஒன்று நீங்கள் மூளையை பயன்படுத்தி எவ்வளோ பேர் நீங்கள் பல இடங்களில் டிரான்ஸ்ஃபர் ஆஃப் பிஸ்னஸ்லேயே அவங்க சம்பாதிக்கிறாங்க. சொல்லுவாங்க, முதல்ல எல்லாம் கொத்தவால் சாவடியில் உட்காந்துருப்பாங்க, ஒரு ஃபோன் மட்டும்தான் இருக்கும். இந்த லாரியிலேருந்து வர்றதை அந்த லாரிக்கு மாற்றி விடுவாங்க. இவர்கிட்ட ஒன்றுமே பொருளே இருக்காது. அவன் கொண்டு வந்து இறக்குறது மூடை இவ்வளோ ரூபா, இவன் ஏற்றிட்டு போகிறது மூடை அவ்வளோ ரூபா, இவர் எங்கேருந்து வர்றது, என்ன விலை, என்னைக்கு வருதுங்கிற விவரங்களை தெரிஞ்சுக்கிட்டா இவர் இன்னும் கூடுதலாக சம்பாதிக்கிறார். நீங்கள் எல்லாமே உடல் உழைப்பு தான் கிடையாது. நீங்கள் ஆப்பர்ச்சுனிட்டிஸ், பிளேஸ் ஆர்பிட்ராஜ்னு சொல்லுவாங்க. ஒரு இடத்துக்கு இன்னொரு இடத்துக்கு மாறுதல் இருக்குது. நீங்கள் எத்தனை பேர் நம்ம வண்டியில் பார்க்குறோம், மொப்பட்டில் தூக்கிட்டு வராங்க காய்கறிகளை. ஏதோ ஒரு இடத்துல அது ஒரு 500 ரூபாய்க்கு வாங்குற காய்கறியை இன்னொரு இடத்துல கொண்டு வந்து அவங்களால 750 ரூபாய்க்கு விற்க முடியுது. அப்போது இடத்துக்கான ஆர்பிட்ராஜ், டைம் ஆர்பிட்ராஜ், இது மாதிரி பல இடங்கள்ல யோசிச்சா கூடுதல் சம்பாத்தியம் தான் பண்ணிக்கலாம். 8-10 நிச்சயமாக பத்தாது, அதை அதிகப்படுத்த வேண்டும். அதை அதிகப்படுத்துவதற்காகிற கால நேரத்தில் கொஞ்சம் கட்டுப்படுத்திக் கொள்ளலாம். செலவு, கடன் கூட தவறில்லை இவர்களுக்கு.
Thank you sir.
Thank you.
Indian 2 உங்கள் அபிமான திரையரங்குகளில் வெற்றி நடை போடுகிறது.
ஃபேமிலி அவுட்டிங், ஏர்போர்ட் எப்பவுமே நமக்கு ஃபாஸ்ட் ட்ராக் தான்.
ரூபாய் 50 டிஸ்கவுண்ட் ஆக பெறுங்கள்.